காசநோய் என்பது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் ஒரு தொற்று நோயாகும். நுரையீரலை அதிக அளவில் பாதிக்கிறது. இது உடலின் பிற பாகங்களையும் பாதிக்க வாய்ப்புள்ளது. இது ஒரு குணப்படுத்தக்கூடிய தொற்று நோயாகும். இந்த காசநோய் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. தமிழக அரசும் வரும் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் காசநோய் இல்லாத தமிழகத்தை உருவாக்க பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் குறிப்பாக கோவில்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் ஆங்காங்கே சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு காசநோய் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. காசநோய் இருப்பது கண்டறியப்பட்டால் அவர்களுக்கு டாட்ஸ் முறையில் உரிய சிகிச்சை அளிக்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டாரத்தில் காச நோயாளிகள் இல்லாத நிலையை உருவாக்கும் வகையில் காசநோயை ஒழிப்பதற்கு தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். காசநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சத்தான உணவுகளை வழங்கி பராமரித்து வருகின்றனர். காசநோயாளிகளுக்கு ரோட்டரி அமைப்பின் உதவியுடன் கடந்த பதினாறு ஆண்டுகளாக புரதச்சத்து நிறைந்த உணவுகளை மாதம் மாதம் வழங்கி வருகின்றனர். காசநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் யாராவது இருந்தால், பாதிக்கப்பட்டு அவர்கள் குணமடைந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு போன்றவற்றை பெற்றுத் தருவோம் என்று கூறுகின்றனர் காசநோய் தடுப்பு பணியில் ஈடுபட்டு வரும் தன்னார்வலர்கள்.
மூலமாக காசநோய்கள் விரைவாக குணமாகி வருகிறார்கள். மேலும் காசநோய் இறப்பு விகிதம் பெருமளவு தடுக்கப்பட்டு வருகிறது.
வந்து ஒரு காசநோயாளியோட இந்த கோயில் வட்டாரத்தில் இல்லாத அளவுக்கு வந்து கோயில் ரொம்ப தீவிர அரசு மருத்துவமனையில் தீவிரமாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். முடியாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு நாங்கள் ரெடி பண்ணி தர்றோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.